Chennai இப்போ சிங்கப்பூர்ல. Chennai trading super mart.
நிகழ்ச்சி போடலாமா சார்?
வாங்க பாலா, சசி, இன்னைக்கு என்ன செஞ்சு அசத்த போறீங்க?
அதாவது என்ன கான்செப்ட்னா சார், ஒரு சிட்டியில் நல்ல சென்டரான இடத்துல ஒரு கொலை நடந்துருது.
ஆ ஆ
அது 10 நாளாக கண்டுபிடிக்க முடியல. ஒரு சாட்சியாக பார்த்த சாட்சியாக ஒரு 4 பேரை கூப்பிட்டு வராங்க.
ம்
அதை என்னைய மாதிரி ஒரு சிரிப்பு போலீஸு அந்த சாட்சிகளை எப்படி விசாரிச்சிருப்பாரு அப்படின்றதான் கான்செப்ட் சார்.
ஓ, நல்ல ஐடியா, உடனே அசத்திருங்க.
கடமையில் கங்காவும் தீவிரவாதிகளுக்கெல்லாம் தீயாவும் இருக்கிறவன் தான் இந்த இன்ஸ்பெக்டர் எரிமலை. ஆனால் என்னோட ஏரியாவில் ஒரு கொலை விழுந்து 10 நாள் ஆச்சு. ஏ குற்றவாளியை பிடிக்கல, மேலிடத்துல இருந்து ஏகப்பட்ட போன் வருது. இந்த ஏட்டு ஏகாம்பரம் ஒரு 4 பேரை சாட்சியா செட்டப் பண்ணி வச்சிருக்கான். இப்போ அவனுக்கு எப்படி டீல் பண்றேன்னு மட்டும் பாருங்க. ஏட்டு ஒவ்வொருத்தரா உள்ள அனுப்பு. வரட்டு வரட்டு ஒவ்வொரு ஆளா. ஏய் வாங்க. நீதான் கொலை பார்த்த சாட்சியா? சாட்சி நம்பர் 1 நீ ரொம்ப முக்கியமான சாட்சி. அதாவது அக்டோபர் 5ஆம் தேதி நைட்டு 10 மணிக்கு என்ன பார்த்த? ஏய் என்னைய பார்க்க சொல்லலடா, சம்பவம் நடந்த அன்னைக்கு நைட்டு 10 மணிக்கு என்ன பார்த்த?
பாபா
பாபாவா? டேய் அதையெல்லாம் தாண்டி சிவாஜி சந்திரமோகன் போய்கிட்டு இருக்கிறா, ரோபா வரை வந்துருச்சு. அதை கேட்கடா, பாத்தியா பார்க்கலையா?
பாபா
பாபாவா? டேய் பார்த்தேன்னு சொல்லு, இல்ல இல்லேன்னு சொல்றா. ஓ இது அந்த பாபாவா? ஏட்டு முதல் சாட்சியே இப்படி கொண்டு வந்து அனுப்புறீடா, நான் என்னடா செய்வேன்? போயா ஒண்ணு வேணாம்டா ஐயா, குப்புறானியா, போயா போயா போயா. ஏட்டு சதி பண்ணிட்டேடா. முதல் எவிடன்ஸ் நம்பர் 1 அனுப்பிச்ச ஆளை பாத்தியா? அவன் பாபா ரோபோட்டுக்கிட்டு இருக்கான். அடுத்த சாட்சியாவது ஒழுங்கா அனுப்புறா. அடுத்து யாரு? திகில் கதை எழுத்தாளர் திடீர் பாண்டியா. என்ன செய்யறான்னு பார்ப்போம். திடீர் பாண்டி, பாண்டி
அப்படியே
டேய் பாரா,
நைட்டு
டேய் வாயா நான் தான் விசாரிக்க நிக்கிறேன், அங்க யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க?
சார். எஸ்
அதாவது நீ பெரிய திகில் கதை எழுத்தாளராக இருக்கலாம், அதற்கெல்லாம் சளைச்சால் நான் இல்லை. பல கொலைகளை பார்த்தவன், புணங்களுடைய வாழ்க்கை நடத்துறவன். சம்பவம் நடந்த அன்னைக்கு, அதாவது அக்டோபர் 5ஆம் தேதி என்ன பார்த்தேன்?
சார், நைட்டு சரியா 10 மணிக்கு திகில்களை எதிலாம்னு சொல்லி மாடி படிக்க போனேன். அங்கே அமாவாசை, கும் இருட்டு,
அம்மாவாசைனாலே இருட்டாத்தானே இருக்கும்,
கரண்ட் வேற கட்டு.
அது வேறயா?
அப்படி நான் பேனாவை எடுத்துக்கிட்டு திகிலுக்கு எழுதான்னு உட்காரையில பின்னாடி சல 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 காத்துல மரமெல்லாம் அப்படியே அசஞ்சிச்சு. அதுக்கப்புறம் தூரத்துல ஒரு புள்ளி மாதிரி ரெண்டு பளபளபளன்னு கண்ணு, அங்கிருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா பக்கத்துல பக்கத்துல வந்து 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 அப்படியே
பார்த்தையா?
பக்கத்துல பார்த்தா அது காரோட ரெண்டு ஹெட்லைட்.
பாவி, ஒரு கார் வீட்டு வாசல் வந்து நின்னதுக்கே 20 மணி நேரம் விளவிளக்க வச்சுட்டேடா.
சார். அப்புறம் கதவை திறந்தோம்னா
ஐயோ, ஒன்னும் திறக்க வேணாம்டா, தெரியாம கேட்டா மன்னிச்சுடா, போயிரியா, போதுப்பா, அங்கிட்டா போயிரியா, அங்கிட்டே போயிரியா, போயிரியா.
அப்படியே அந்த பக்கம் அவன் வந்த இப்படி.
கேட்டு என்னடா இது, சாட்சியை கூட்டுவாடான்னா அப்படி சத்தெடுக்கிறவெல்லாம் கூட்டு வரையடா. அடுத்து யாரையாவது உருப்படியான ஆள் அனுப்பு. என்னது, ஆறுமுகம் 63வது வட்ட செயலாளரா? பேசியே கொன்றுவாரடா, வர சொல்லு.
வணக்கம் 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 வணக்கம்.
ஐயா, நான் தான் உன்னை விசாரிக்க நிற்கிறேன். ரொம்ப பேச விரும்பலை, ஏற்கனவே டயர்ட் ஆகி போச்சு. சம்பவம் நடந்த அன்னைக்கு, அதாவது அக்டோபர் 5ஆம் தேதி நைட்டு 10 மணிக்கு என்ன பார்த்தீங்க?
பார்த்தேன் இன்ஸ்பெக்டர், பார்த்தேன். வேங்கையின் பாய்ச்சலும் மங்கையின் மிரளலும் கொண்ட ஒரு பச்சை தமிழன் தலைக்கு ஓடி வருவதை பார்த்தேன் இன்ஸ்பெக்டர், பார்த்தேன். தம்பி என்று அழைத்திட என் தமிழ் உதடுகள் துடித்தது. ஐயோ,
ஐயோ ஏட்டே ஐயா, தெரியாம கேட்டேங்க, நீ ஒன்றும் பேச வேணாம், போங்கய்யா, பேசாதீங்கய்யா, போங்கய்யா.
ஒரு தமிழருக்கு பேசுவதற்கு உரிமை இல்லையா?
ஐயோ ஏட்டே, ஆளை அனுப்புயா, ஆளை அனுப்பு, போங்கய்யா.
வருகிறேன், மீண்டும் வருவேன்.
சாட்சியை சொல்ல சொல்ல சட்டசபையில சத்தம் போட்ட மாதிரியே போட்டுக்கிட்டு இருக்கானே, நான் என்ன செய்வேன்? இருக்கிறது 4 பேர், 3 பேர் நம்மளை கொன்னு கொலையா அத்துட்டாங்க. இப்போ இருக்கிறது ஒரே ஒரு ஆள். நாளைக்குள்ள குற்றவாளியை பிடிக்கணும். இந்த இடத்துல தான் நம்ம ராஜதந்திரத்தை பயன்படுத்தணும். எப்படி இந்த கேஸை டீல் பண்றேன்னு மட்டும் பாருங்க. 8, அந்த கடைசி சாட்சியை உள்ளனுப்பு.
சார் என்ன சார் தள்ளி விடுறீங்க சார்?
ராஸ்கல், என்ன அப்படி போலீஸ்னா ஒரு பயம் வேணும்.
சார்
என்ன குடி?
சார்
சம்பவம் நடந்த அன்னைக்கு, அதாவது அக்டோபர் 5ஆம் தேதி நைட்டு 10 மணிக்கு எங்க இருந்த?
சார் சார் அங்கதான் சார் இருந்தேன்.
கொலை நடந்த கோயம்பேடு மார்க்கெட்ல இருந்தியா இல்லையா?
ஆமாம் சார் இருந்தேன் சார்.
இருந்திருக்கா, இருந்திருக்கா, இருந்திருக்கா.
10 மணிக்கு அவங்க உனக்கு என்ன வேலை?
சார், நான் லோடு மேன் சார்.
ரோடு மேன்.
ஆமா சார்.
புடிச்சாச்சு கேட்டு, புடிச்சாச்சு கேட்டு, புடிச்சாச்சு. கொலை நடந்தது ஒரு கூர்மையான ஆயுதத்தினால் குத்தி கொண்டிருக்கதா போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் சொல்லுது. இவன் ஒரு லோடு மேன். அட ராஸ்கல், உன்னைய கத்திரிக்காய் மூட்டையை கொக்கிய போட்டு தூக்குறான்னா படுத்திருந்த ஒரு ஆளை கொக்கி போட்டு கொலை பண்ணிட்டியா?
சார் சார், நான் இல்ல சார், இல்ல Sir.
Rascal. Hello hello sir, good morning sir.
Hello Sir, வணக்கம் சார்.
டேய் பேசாம sir. Yes sir, yes sir, yes sir, yes sir. இல்லை சார், ரொம்ப தீவிர விசாரணைக்கு அப்புறம் குற்றவாளியை பிடிச்சிட்டேன் சார். அவன் வாயில எல்லாம் உண்மையை ஒத்துக்கிட்டான் சார். ஆமாம் சார், ஒத்துக்கிட்டேன். ஒத்துக்கிறேங்களா? ஆ ஒத்துக்கிட்டேன் சார், ஒத்துக்கிட்டேன் சார், ஒத்துக்கிட்டேன் சார். ஓகே சார், நான் இப்போ இமீடியட்டாக அரெஸ்ட் பண்ணி செல்லில் அழைச்சிடுறேன். நாளைக்கு காலையில் எல்லா பிரஸையும் கூப்பிட்டு சொல்லிடலாம் சார். ஓகே சார், இது என்னுடைய கடமை sir. It's my duty. Yes sir. Rascal போகல.
நன்றி நன்றி.
ரொம்ப நல்லா பண்ணீங்க. கடைசியில் வந்து யார் ஏமாளியோ அவங்கள தான் பிடிச்சி உள்ளே வச்சு குற்றவாளின்னு சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டீங்க.
காமெடியாக இருக்குது.
இவங்க பர்ஃபார்மன்ஸ் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அதாவது போலீஸும் கைதியுமா பண்ணாங்க.
ம்
இதை பார்க்கும்போது எனக்கு என்ன ஞாபகம் வருதுன்னா, நான் கைதியாகவும் பண்ணியிருக்கேன், போலீஸாகவும் பண்ணியிருக்கேன்.
ம் ஆ
அது ஒரே படத்தில். என்ன பார்த்தீங்கன்னா, இது அன்புள்ள காதலுக்கு மோகன் சார் படம்.
ம்
அதில் பார்த்தீங்கன்னா போலீஸ் இன்ஸ்பெக்டரு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு தப்பாக பண்ணி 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 கடைசியில் நானே செல்லுக்குள்ளே வந்துடுவேன்.
ம்
அது ஒன்று அன்புள்ள காதலுக்குள்ள பண்ணியிருப்பேன்.
அவளையேங்க இப்போ என் நினைவில் நின்றவள் நடிச்சோமே, அதில் நீங்கள் 3 கேரக்டர்
ஆமாம் ஆமாம் ஆமாம். அதில் நினைவென்றவர்கள் கூட அப்படித்தான். அதாவது போலீஸ் இன்ஸ்பெக்டரு, ரவுடி, அப்புறம் ஊர்க்காரரு, அப்புறம் அரசியல்வாதி, எல்லாமே மாற்றி மாற்றி அவரை ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு கெட்டப் போட்டு வந்து சின்னி சாரை ஏமாற்றிட்டே இருப்பேன்.
ஊருக்காரங்க மாதிரி. இது பார்க்கும்போது எனக்கு அதான் ஞாபகம் வந்தது.
ஆமாம்,
ரொம்ப நல்லா பண்ணீங்க.
பிரமாதம், எக்ஸலண்ட்டு.
வாழ்த்து.
இதே மாதிரி பல வேஷங்களை போடுங்க.
நன்றி நன்றி நன்றி
நன்றி நன்றி.
சார் நிகழ்ச்சி போலாங்களா?
வாங்க திருப்பூர் முத்துக்குமார், இன்னைக்கு என்ன செஞ்சு அசத்த போறீங்க?
Standup comedy sir.
Standup comedy சூப்பர் ஜோக்ஸ்லாம் சொல்லி எங்களை அசத்திருங்க.
ஆமாம், ஓகே சார், பண்ணிடலாம் சார். ஓகே சார்.
அசத்துங்க
அதாவது பார்த்தீங்கன்னா இன்னைக்கெல்லாம் யாருக்காவது உதவி செய்யணும்னா கூட ரொம்ப யோசனை பண்ணி செய்ய வேண்டியதாக இருக்குது. அன்னைக்கு பெரியவர் வந்து ஒரு பெரியவர் ஒரு விசிட்டிங் கார்டை காட்டி, தம்பி இந்த அட்ரஸ் எங்கே இருக்குப்பா பார்த்து சொல்லு அப்படின்னாரு. நான் அப்படியே பார்த்துட்டு, ஐயா நேராக போங்கய்யா அந்த முக்கில் இருக்குன்னு. முக்கா? முக்குன்னா என்னப்பான்னாரு. ஐயா உங்களுக்கு முக்கு தெரியாதா ஐயா? 3 ரோடு போனால் முக்குன்னு. சரிப்பா 3 ரோடு போனால் முக்கு, அப்போ 4 ரோடு போனால் அதுக்கு என்ன இப்படியானாரு. சரி இதுதான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் ஒரு ஆள் கிணத்துல விழுந்துட்டான்.
ம்
எல்லாரும் காப்பாத்துங்க காப்பாத்துங்க காப்பாத்துங்கிறாங்க, யாருமே காப்பாத்தல. உடனே நான் தண்ணியில் குதிச்சு அந்த ஆளை காப்பாற்றிட்டேன். காப்பாற்றணும் அந்த ஆள் மயக்கெல்லாம் தெளிஞ்சு என்னை யார் காப்பாற்றணும்னு கேட்டான். எல்லாம் என்னை கை காட்டி இவரு தானாங்க. அங்கேருந்து வந்து, சார் நீங்கள் தான் நான் காப்பாற்றுறீங்களாண்ணா. சரி நான் கூட நன்றி தான் சொல்ல போறேன்னு நினச்சிட்டு ஆமாம்ப்பானே. இப்போ நீங்கள் தான் காப்பாற்றிருந்தீங்கன்னா என் பையில உள்ள 500 ரூபாயை உங்களை தவிர யாரும் எடுத்துருக்க முடியாது, உடனே கொடு அப்படின்னா.
இது எனக்கு காப்பாற்றுறதுக்கு தண்டமா? இதை விட ஒரு பையன் என்ன பண்ணா காலில் ரத்தோட ஓடி வந்தான். என்னடா ரத்தம் என்னன்னு? ஒன்றும் இல்லை சார், நாய் கடிச்சிருச்சுன்னா. நாய் கடிச்சிருச்சா? என்னடா இவ்வளோ சர்வசாதாரணமாக சொல்கிற, போய் ஊசியை போடுன்னு. பரவாயில்ல சார் விடுங்க அண்ணா. அப்படி சொல்லாதடா, நாய் கடிச்ச விஷம் தலைக்கேறி போச்சுன்னா நீயும் நாயா மாறி எல்லாரையும் கடிக்க ஆரம்பிச்சிருவானே அப்படியான்னு சொல்லிட்டு ஒரு நோட்டும் பேனா விட்டு சர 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 சரன்னு எழுதுனான். நான் கூட ஏதோ அட்ரஸாக எழுதுறான்னு கட்டி நினச்சிக்கிட்டு என்னப்பான்னு, ஒன்றும் இல்லை சார், நான் நாயா மாறிட்டா யார் யாரெல்லாம் கடிக்கணும்னு லிஸ்ட்டு போட்டு வச்சிருக்கேன் அப்படின்னா. வாங்கி பார்க்குற முதல் பேரே என் பேரை தான் எழுதியிருக்கான். இதே மாதிரி ஆளுக்கெல்லாம் நம்ம எப்படி உதவி செய்ய முடியும் பாருங்க. ஒரு ஆள் என் ஃப்ரெண்டு ரொம்ப சோகமாக உட்காந்தான். ஏன்ப்பா சோகமாக உட்காந்துருக்கிற, என்ன விஷயம்னு? ஒன்றும் இல்லைடா, நான் அப்பாவாக போகிறேன்னா. ஏய், அப்பாவாக போகிறது நல்ல விஷயம்டா, இதுக்கு எதுக்கு சோகமாக இருக்கிற? அப்பாவாக போகிறது நல்ல விஷயம்தான், ஆனால் இந்த விஷயம் என் மனைவிக்கு தெரியாதடா, அதனால தான் சோகமாக இருக்குன்னா. இதை விட பெரிய கொடுமை, ஒருத்தன் வந்து என்கிட்ட சொன்னான், ஒன்றுமில்ல முத்துக்குமார், செல்லமாக கணத்தில் முத்தம் கொடுத்தேன், என் மனைவி கோச்சிக்கிட்டான்னா. செல்லம்மா கணத்தில் முத்தம் கொடுத்து எதுக்குடா கோச்சிக்கிற? இல்லை செல்லம்மாங்கிறது என் வீட்டு வேலைக்காரி, இப்போ அவன் கணத்தில் முத்தம் கொடுத்தா கோபப்பட என்ன பண்ணுவாங்க? இப்படிலாம் அநியாயம் பண்ணுறது ஒன்றுமே பேச முடியாது. ஒரு அம்மா வந்து என்கிட்ட ரொம்ப சோகமாக சொல்லிச்சு, அதாவது இந்த கேஸ் சிலிண்டர் புக் பண்ணுறான் பார்த்தீங்களா, அவனுக்கு என் பொண்ணை கொடுத்தது ரொம்ப தப்புன்னுச்சு. ஏம்மா என்னாச்சு? ஒன்றும் இல்லைப்பா மாப்பிள்ளை, என் பொண்ணை கூட்டிகிட்டு வீட்டு வாங்கன்னு சொன்னால் 15 நாளுக்கு முன்னாடியே புக் பண்ணா தான் கூட்டிகிட்டு வருவேன் அப்படிங்கிறாராம்மா. இதை விட இன்னொரு அம்மா சொல்லி சோகமா ரொம்ப கஷ்டம் பானுச்சு. ஏன்னு? இல்லை என் வீட்டுக்காரர் என்ன ரொம்ப சந்தேகப்படுறாரு. சந்தேகப்படுறாரா? ஆமாப்பா, அன்னைக்கு அப்படி தான் ஜாதகம் பார்க்கறதுக்காக போனோம். ஜாதகம் பார்த்து ஜோசியக்காரர் சொல்லியிருக்கிறாரு, இங்கே பாருங்கம்மா, நீங்கள் ஃபஸ்ட்டாக கவலைகள் எல்லாம் மறைஞ்சு போச்சு, இனிமேலுக்கு உங்கள் வாழ்க்கை பிரகாசத்தோட தான் இருக்கும்ன்றாங்க. அப்போ பிரகாசங்கிறது யாருன்றாங்க அந்த ஆள். இதை மாதிரி சொன்னால் அந்த ஆள் என்னதான் செய்வான்? இதை விட ஒரு அம்மா என்ன பண்ணிருக்கு, மார்க்கெட்டுக்கு தக்காளி வாங்கலாட்டு போயிருக்கு. இந்த மார்க்கெட்டில் போய், ஏப்பா தக்காளி என்ன விலை? அவர் உடனே கிலோ 20 ரூபான்னு இருக்காரு. 20 ரூபாயா? ஏன்பா கொஞ்சம் குறைச்சி போடக்கூடாதா? ஏற்கனவே கிலோவுக்கு 200 கிராம் குறைச்சி தான் போட்டுக்கிட்டு இருக்கேன், நான் இதுக்கு மேலே என்னதை குறைக்கிறது? இப்படிலாம் மானியம் பண்ணுறது. அங்கேருந்து ஒரு ஆள் ஓடி வந்து, சார் சார் நம்ம மேனேஜர் மயக்கம் போட்டு விழுந்துட்டு சார் அப்படின்னா. என்னது மயக்கம் போட்டு விழுந்துட்டாரா? போ போ உடனே தண்ணி அடிச்சு எழுப்பு. இல்லை ஏற்கனவே தண்ணி அடிச்சாதான் மயக்கம் போட்டு விழுந்துருக்கிறாரு. ஒருத்தன் என்ன பண்ணியிருக்கிறான், ஒரு பிள்ளைய அந்த கம்பெனியில் வேலை செய்கிற பொண்ணை கூட்டு வந்து முதலாளிக்கு முன்னாடியே முத்தம் கொடுத்துருக்கான். முதலாளி மிரண்டு போய், டேய் நான் முதலாளின்னு தெரிஞ்சு என்னடா என் கண்ணுக்கு முன்னாடியே முத்தம் கொடுக்குற? முதலாளி நீங்கள் என்ன சொன்னீங்க? இந்த கம்பெனியில் எது நடந்தாலும் எனக்கு தெரியாமல் நடக்கூடாதுன்னு சொன்னீங்களா இல்லையா? அதனால தான் உங்களுக்கு தெரியட்டுமேங்கிறான். என்னென்னலாம் பண்ணுறது ஒன்றுமே தெரியல. அது இந்த சின்ன பசங்க இருக்கான் பார்த்தீங்களா சார், அவங்க படுத்துகிற பாடு பயங்கரமான பாடு. ஒரு பையன் வந்து என்கிட்ட சொன்னான் அன்னைக்கு, சார் அப்படின்னா என்னடான்னு, நான் உயிர் வாழ்றதே ஒரு லட்சியத்துக்கு தான். நான் என்னடா உன் லட்சியம் என்ன? உயிர் வாழ்றதான் சார் என் லட்சியமேங்கிறான்.
இவங்ககிட்ட போய் என்ன சொல்றது? இதை விட அங்கேருந்து வந்தான் ஒருத்தன். நான் கூட்டு கேட்டேன், தம்பி இங்க வா, உன்கிட்ட ஒரு பொது அறிவு ஒரு கேள்வி கேட்குறேன்னா. நான் பொது அறிவா? ஏன் சார் எனக்கு பொதுவாகவே அறிவு கிடையாது, அப்புறம் என்கிட்ட நீங்கள் பொது அறிவு கேட்குறீங்க? இப்படி மடக்கிறானுங்க ஆளை, ஒன்றுமே பேச முடியல. அவன்கிட்ட சொன்னேன், இங்கே வாப்பா, நீ பேண்ட் போட்டிருக்க, உன் வலது பக்க பாக்கெட்டில் 100 ரூபா இருக்குது, உன் இடது பக்க பேண்ட் பாக்கெட்டில் 100 ரூபா இருக்குது, அப்போ உனக்கு இதுலேருந்து என்ன தெரியுதுன்னு? பேண்டே என்னதுலன்னு தெரியுதுங்கிறான். ஏன்டானா ஏன் சார் என்கிட்ட 200 ரூபா இப்படி இல்லாமல் பேசுவானுங்க. நான் ஒருத்தனை பார்த்து சொன்னேன், தம்பி உரிமைக்கு குரல் கொடுப்போம், உறவுக்கு தோள் கொடுப்போம்னு. அப்படின்னு அவசரத்துக்கு கடன் கொடுப்பியா அப்படிங்கிறான். இந்த நாட்டில் எத்தனை விஷயங்கள் போலித்தனமாக இருந்தாலும் உண்மையாகவும் ஒரிஜினலாகவும் இருக்கின்ற ஒரே நிகழ்ச்சி நம்ம அசத்த போவது யார் நிகழ்ச்சி மட்டும்தான். அதனால வெற்றி என்பது பெற்றுக்கொள்வதற்கு, தோல்வி என்பது கற்றுக்கொள்வதற்கு. தோல்வி உன்னை சந்திக்கும் முன் நீ சிந்தித்து விட்டால் தோல்வியே உன்னை சந்திக்க சிந்திக்கும் என்று சொல்லி இந்த அருமையான அற்புதமான வாய்ப்பை வழங்கிய என் உயிரினு மேலான அன்பு இயக்குநர்களுக்கும் இந்த சன் டிவிக்கும் நன்றிகளை வணக்கத்தையும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி, நன்றி,
எல்லா ஜோக்ஸும் நல்லா புதுசாக இருந்தது, ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. ஸோ அதுக்கே உங்களுக்கு தனி வாழ்த்துக்கள் சொல்லணும். இவர் பர்ஃபார்மன்ஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
வாழ்த்துக்கள் முத்துக்குமார், ரொம்ப பிரமாதமாக பண்ணீங்க. அதாவது அசத்த போவது யாருடைய ஸ்பெஷலே வந்து இதுதான். ஏன்னா நின்ன இடத்துலேயே வந்து கட கட கடன் A to Z மாதிரி ABCD Z வரைக்கும் கூட சொல்லிடலாம். ஆனால் A to Z இருக்கிற விஷயங்கள் இருக்குல்ல, குடும்பத்துலேருந்து அரசியல்லேருந்து குழந்தை குட்டி எல்லாத்தையும் இந்த காமெடியில் கொண்டு வந்துட்டீங்க. சூப்பர்.
நன்றி, நன்றி, நன்றி.
சார் நிகழ்ச்சிக்கு போகலாங்களா?
வாங்க சாத்தூர் கருப்பசாமி, இன்னைக்கு என்ன செஞ்சு அசத்த போகிறீங்க?
சொல்லுங்கள் சார். சார் மிமிக்ரி தான் சார் பண்ண போகிறேன்.
ஆ
மிமிக்ரியில் என்ன கான்செப்ட் அப்படின்னா வந்து பெரும்பாலும் 5 வரைக்கும் இருக்கக்கூடிய தொடக்க பள்ளிகளில் வந்து எல்லா பாடங்கள்லையுமே ஒரே வாத்தியார் தான் எடுப்பார்.
ம்
அதான் கான்செப்ட்டு. அதில் வாத்தியாராக வரக்கூடியவர் வந்து சோ இருக்கிறாரு.
ஏ
பெரும்பாலும் வந்து நிறையா பாலிடிக்ஸ் சம்மந்தமான காமெடிகளோடு சொல்லக்கூடிய ஒரு நல்ல வாத்தியார் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதான்.
ம் ம்
அவர் வழக்கமாக லேட்டாக வர்றவர், அவர் வந்து இங்கே வாத்தியாராக இருந்து அவருக்கு கீழே சில ஸ்டூடெண்ட் இருந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதான்.
சாத்தூர் முறுக்கு சாப்பிட்டா சும்மா கர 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 கரன்னு இருக்கும்.
முறுக்க விடவும் சாத்தூர் சேவு ரொம்ப நல்லாயிருக்கும் சார், காரசாரமாக
எது நல்லா இருக்குமோ அதெல்லாம் விட இது நல்லா இருக்கணும்.
நிச்சயமாக நல்லா இருக்கும் சார். எல்லாரும் அமைதியாக உட்காந்து இருக்கீங்க. Dear students, good morning to everybody. கொஞ்சம் லேட் ஆயிருச்சு, 1008 பாலிடிக்ஸ் அதெல்லாம் முடிச்சிட்டு வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிருச்சு. இருந்தாலும் இன்னைக்கு லேட்டாக வர்றது தான் லேட்டஸ்ட் ட்ரெண்டுங்கிறதுனால ஒரு சின்ன சேஞ்சுக்காக வாத்தியாரும் கொஞ்சம் லேட்டாக வரலாமேன்னு வந்துட்டேன். பரவாயில்ல. அதான் சார் வணக்கம். யாரு பாது எனக்கு பின்னாடி லேட்டாக வர்றது? சார் வணக்கம். லேட்டாக வர்றதுன்னா நான் தான் வருவேன். லேட்டாக வந்தாலும் நான் ஒன்றும் சொல்லாமல் உள்ளுக்கு விடுவேங்கிற நம்பிக்கை உனக்கு அதிகம் சார். லேட்டாக வர்றதை விட நான் எப்படி வருவேன் எப்படி கூடி வருவேன்னு தெரியாது, ஆனால் வர வேண்டிய நேரத்துக்கு கரெக்டாக வந்துடுவேன். அது சரி, இருக்குது 5 கதவு, அதில் 3 கதவு கிடையாது, 2 சன்னல் கிடையாது. இதில் நீ எப்படி கூடி வந்தா எனக்கு என்ன, நான் வர்றது எனக்கு தெரியாதப்பா. உள்ளுக்கு வந்து உட்காரு. உங்களுக்கெல்லாம் தமிழ் பிடிக்கும்னு நினைக்கிறேன். <laughs> தமிழுக்கு எல்லாருக்கும் பிடிக்குமோ இல்லையோ, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நான் சொன்னது தமிழ் பாடத்தை சொன்னேன், ஆனால் நீ பக்கத்து கிளாஸ் மேடத்தை சொல்லிக்கிட்டு இருக்க. உன் கூட படித்த உள்ள டீச்சர் ட்ரைனிங் முடிச்சு பக்கத்து ஸ்கூலில் டீச்சர் ஆயிருச்சு. நீ ஒவ்வொரு கிளாஸுக்கு 5 வருஷம் உட்காந்து 5ஆம் கிளாஸில் இப்போ வரைக்கும் உட்காந்துருக்க. எல்லாரும் வேலை முடிஞ்சா ரிட்டையர்ட் ஆவாங்க, ஆனால் நீ படிப்பு முடிஞ்சு ரிட்டையர்ட் ஆயிரும். உள்ளுக்கு உட்காரு, பாடத்துக்கு போகலாம். இங்கே கவனிங்க, தமிழில் ரொம்ப ஈஸியான பாடம் நேற்று தான் நடத்தினேன். சிவனோட தலையிலிருந்து கங்கை உற்பத்தி ஆகுதுன்னு ஒரு பாட்டு ஒன்று நடத்தினேன். அதாவது கங்கையுடைய சிவனடியான். சார் யார் அது பின்னாடி உசு உசுன்னுக்கிட்டு வர்றது? சார் நான் தான் சார். சொல்லு தம்பி. எனக்கு ஒரு சந்தேகம். நீ சிவனைய சந்தேகப்படுறியா? சார் நான் சிவனை சந்தேகப்படல, உங்களை தான் நான் சந்தேகப்படுறேன். என்னைய நீ சந்தேகப்படுறியா? என்ன தம்பி சந்தேகம்? நேற்று நடத்துறப்ப புவியியல் பாடம் நடத்துனீங்க, புவியியல் பாடத்தில் இமயமலையிலேருந்து கங்கை உற்பத்தி ஆகுதுன்னு சொன்னீங்க. இன்னைக்கு தமிழ் பாடத்தில் சிவனோட தலையிலேருந்து கங்கை உற்பத்தி ஆகுறீங்க. என்ன சார் இது பயம்? இங்கே பாரு தம்பி, இப்படிதான் இருக்கும். சந்தேகப்படுறவன் வாழ்க்கையில முன்னேற முடியாது, கேள்வி கேட்காதவன் அரசியலில் முன்னேற முடியாது. நீ சந்தேகத்தோட கேள்வி கேட்கிற, உன்னை எப்பவுமே நம்ப முடியாது. இருந்தாலும் பரவாயில்ல, உனக்கு பின்னாடி பாலிடிக்ஸ்ல ஒரு பெரிய இடம் இருக்கு. ஆகையினால நீ 5ஆம் கிளாஸோட ஃபெயில் ஆயிரு, இல்லைன்னா நீ எலெக்ஷன்ல நிற்க முடியாது. நீ உட்காரு. <laughs> சார் அவன் சந்தேகப்பட்டு கேட்டா சரியான விளக்கம் சொல்லணும், அதை விட்டு போட்டு இப்படி கூடி சொல்லி அப்படி கூடி சொல்லி ஏகப்பட்ட மாற்றத்தை ஏற்படுத்துறீங்களே. இங்க பாரு தம்பி, மாற்றங்கிறது உலகத்தில் நிகழும், அதை நீ ஏற்றுக்கிடலைனாலும் இந்த சமூகம் மாத்திரும்னு. இருக்கட்டும் சார், ஆனால் இந்த மாதிரி மாற்றத்தை என்னால் ஏற்றுக்கிட முடியாது. ஏன் தம்பி ஏற்றுக்கிட முடியாது? இந்தியெல்லாம் சந்து பந்துக்குள்ள சாராய கடைங்க இருக்கும், பள்ளிக்கூடங்க மெயினில் இருக்கும். இப்போ பள்ளிக்கூடங்கள்லாம் சந்து பந்துக்குள்ளே போயிருச்சு, சாராய கடை மெயினில் வந்துருச்சு. அந்த சந்து பந்தில் படித்த பிள்ளைங்கெல்லாம் மெயினில் இருக்க டாஸ்மார்க் கடையில் பாஸ் மார்க் வாங்காமல் வேலை கிடைக்குது. இந்த மாற்றத்தை நீ ஏற்படுத்திக்கிட்டேன்னா அந்த மாற்றத்தை நீ ஏற்படுத்திக்கிட்டு தான் இருக்கணும். உங்களுக்கெல்லாம் பாடம் நடத்தின அனுபவத்தை வச்சு சொல்கிற ஒன்று, உங்களுக்கு சந்தேகம் மட்டுமே கேட்டு மொக்க ஓடுற ஒரே ஒரு பாடம் தமிழ். சந்தேகமே கேட்காம கிளாஸ் ஒப்பேற்றுற ஒரே ஒரு பாடம் இங்கிலீஷ். இனிக்கு மேலே உங்களுக்கு இங்கிலீஷ் எடுத்தால் தான் சந்தேகமே கேட்க மாட்டீங்க. நான் இன்னைக்கு கிளாஸ் எடுக்க முடியும். வந்த உடனே உங்ககிட்ட ஒரு விஷயம் சொன்னேன், டியர் ஸ்டூடெண்ட்ஸ்ன்னு சொல்லி. எதுக்காக சொன்னேன்? நமக்கு பிடிச்ச எல்லாருக்கும் முன்னாடியும் டியர்னு சேர்த்துக்கலாம், ஆனால் டியருக்கு பின்னாடி பக்கத்து வீட்டு பொண்ணோட பேரை சேர்த்தா அவன் அப்பன் ஃபயர் ஆகிடுவான். இருந்தாலும் இதை மனசில் வச்சுக்கோங்க, உங்களுக்கு பெரியவனானா யூஸ் ஆகும். இப்போ பாடத்துக்கு போகலாம். யார் அது பக்கத்தில் கக்கத்தில் கட்டி வந்த மாதிரி ஊன்னுக்கிட்டு இருக்குது? முன்னாடி வா வெளியில். நான் என்ன சொல்ல வர்றேன்னா, எனக்கு இங்கிலீஷ்னா ரொம்ப அலர்ஜி. எனக்கு தூக்கம் வரலைன்னா கூட நோட்ஸை வச்சு படுத்துட்டு இருப்பேன். இப்போ கூட புதுசாக 2 இங்கிலீஷ் நோட்ஸ் வாங்கியிருக்கேன். தூக்க மாத்திரைக்கு பதிலாக அதை தான் வச்சுட்டு இருக்கேன். இங்கிலீஷ் மட்டும் எடுக்காது, எனக்கு ரொம்ப பயமாக இருக்கும்.
இங்கே பாரு, இங்கிலீஷை உனக்கு இதுக்கு முன்னாடி அறிமுகப்படுத்தினவங்கெல்லாம் ரொம்ப கஷ்டமாக அறிமுகப்படுத்திருக்காங்க. ஏன்னா பிரிட்டிஷ்காரங்க கஷ்டப்படுத்தினா அவங்க மொழியும் கஷ்டமாக இருக்குன்னு உனக்கு யாரோ ஒரு பாலிட்டீஷியன் தவறாக சொல்லியிருக்கான். உனக்கு ரொம்ப சிம்பிளான வேர்டு சொல்லித்தரேன். இங்கே பாரு, நம்ம சைக்கிள்னா அவர் சைக்கிள்னு சொல்லணும், நம்ம வீடுன்னா அவர் ஹவுஸ்ன்னு சொல்லணும், நம்ம நேஷனல் ஃபிளாக்னா அவர் நேஷனல் ஃபிளாக்னு சொல்லணும், நம்ம அப்பான்னா சாரி அதை மட்டும் விட்டுருங்க. இந்த மாதிரி அவர் அவர்னு சேர்த்துக்கிட்டே போனால் 10 வார்த்தையில் 100 வார்த்தைகள் சேர்த்துக்கலாம்.
இங்கே பாருங்க, ஒரு சின்ன சந்தேகம்.
கேளு.
இங்கே பாருங்க, நீங்கள் சொன்னதெல்லாம் வரிசையாக கேட்டுக்கிட்டு வந்தேன். ஆனால் அவர் ஹவுஸ்னா அவங்க வீடுன்னு சொன்னீங்களே, ஒருவேளை சின்ன வீடாக இருந்தால் அவர் சின்ன வீடுன்னு சொன்னால் அந்த வீடே அசிங்கமான மாதிரி இருக்குமே.
இங்கே பாரு, நீ வளர்த்ததெல்லாம் பார்த்தா, நீ பேசுறதெல்லாம் பார்த்தா உங்கள் வீட்டில் ஏதோ சொல்லிக் கொடுத்த முறை தான் தப்பாக இருக்கு. இந்த சின்ன வயசுல 2 விஷயங்களை பசங்களுக்கு சொல்லித்தரணும். நம்பிக்கையை உள்ளுக்கு ஓட்டணும், சில ரகசியமான விஷயங்களையும் சொல்லித்தரணும். இதை பேசணும் பேசக்கூடாதுன்னு சொல்லி.
எங்க பாருங்க சார், ஒரு சின்ன விஷயம், ரகசியம் நம்பிக்கைன்னு சொன்னீங்களே, அதுக்கு என்ன அர்த்தம்னு தெரிஞ்சுக்கலாமா?
இங்கே பாரு தம்பி, சீக்கிரட்னா ரகசியம், கான்ஃபிடென்ட்னா நம்பிக்கை.
இங்கே பாருங்க, அதுக்கு நான் இங்கிலீஷில் என்னன்னு கேட்கல, அதுக்கு சரியான விளக்கம் சொன்னீங்கன்னா எனக்கு நல்லா புரியும்னு நினைக்கிறேன்.
இங்கே பாரு, இதெல்லாம் உங்கள் வீட்டில் இருக்கிற அப்பா கிட்ட கேட்டுக்கோ. வீட்டில் போய் கேட்டு நாளைக்கு வேணா சொல்லட்டுமா? நீ நாளைக்கு சொல்லுவியோ நாளை கழிச்சு சொல்ல மாட்டியோ, எப்போ வேணாலும் கேட்டுவா. அதுக்கப்புறமா பாடத்துக்கு போகலாம். அப்பா நேற்று சார் பாடம் நடத்தினாரு, சீக்கிரட்னா ரகசியம்னு சொன்னார், கான்ஃபிடென்ட்னா நம்பிக்கைன்னு சொன்னார், அதுக்கு என்ன வித்தியாசம்னு தெரியல.
இங்க பாருங்க ஐயா,
நீ என் பையங்கிறது நம்பிக்கை,
உன் ஃப்ரெண்டு ராமு என் பையங்கிறது ரகசியம்.
அதுதான் அது. அட பாவி, உங்க அப்பன் சொன்ன விளக்கத்தை பார்த்தா சுத்த நாதாரியா இருப்பான் போல இருக்கு. இந்த மாதிரி பையங்களுக்கு பாடம் எடுக்கிறதுக்கு நம்ம எங்கிட்டாவது இமயமலை பக்கம் கூட போயிடலாம்.
சார் வணக்கம். இவன் இவ்வளோ நாடு கூட வர்ற.
நீ அங்கே வர்ற மாதிரி இருந்தா நான் இங்கேயே இருந்துட்டு போயிடலாம் போல இருக்கு. எத்தனையோ பாலிடிக்ஸை புரிஞ்சிருக்கேன், ஆனால் ஓம் பாலிடிக்ஸை இது வரைக்கும் என்னால் புரிஞ்சுக்கிடவே முடியல. உட்காரு முதல்ல வந்து. சார் நீ ஒன்றுமே பேச வேண்டாம், ரகசியம் வச்சு பேசியே பழகிட்டேன். இருந்தாலும் ரகசியம் இல்லாத ஒரு உண்மையை சொல்கிறேன். ஓட்ட பள்ளிக்கூடம் தான், ஆனால் ஓட்ட பள்ளிக்கூடத்தில் படித்த பெரிய விஞ்ஞானியாக வந்திருக்காங்க. ஆகையினால உனக்கு ஒரு அருமையான சயின்ஸ் பாடத்துக்கு நடத்த போகிறேன். உனக்கு ஆசிட்னா என்னன்னு தெரியும், அதாவது கந்தக அமிலம். அதை மூஞ்சில தூக்கி ஊற்றினாலும் கையில் போட்டாலும் ஓட்ட விழுந்துரும்.
அதை பற்றி நான் சொல்கிறேன். அரசியல்வாதிக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் பூச்சியில் ஊற்றிக்கிடுவாங்க.
அதுதான் கரெக்டாக சொல்லிடுவோம் போல இருக்கு. எங்கள் ஊரில் ரவுடிங்க தான் பெரும்பாலும் ஊற்றிக்கிட்டு இருப்பாங்க, ஆனால் அரசியல்வாதின்னு சொல்கிறேன். இருந்தாலும் பரவாயில்ல, நீர்த்த கந்தக அமிலமா, அதாவது ஆசிட்டோட வீரியத்தை எப்படி குறைக்கிறதுன்னு நான் சொல்கிறேன். நம்ம இதில் ஆய்வு குழாய்கள் கிடையாது, இதுதான் ஆய்வு குழாய். அதுக்குள்ளே தண்ணியை ஊற்றிட்டு கொஞ்ச நேரம் கழித்து ஆசிட்டை தூக்கி இதுக்குள்ளே ஊற்றுனா இப்போ என்ன ஆகும்?
சார் விரல் வந்து போயிடும்.
ஆகையினால தான் நீ விஞ்ஞானியாகல, நான் மெய்ஞானியாக இருக்கிறேன். காமனான ஒரே ஒரு பாடத்தில் ஒரு கொஸ்டினை மட்டும் கேட்டுட்டு இன்னைக்கு பள்ளிக்கூடத்தை இழுத்து மூடிடுவோம். இல்லை இல்லை, இதோட பள்ளிக்கூடத்தை இழுத்து மூடிடுவோம். அதான் கரெக்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். நான் போயிட்டு வர்றேன்.
நன்றி நன்றி நன்றி.
சோ அவர்களை சினிமாவில் தாண்டி எனக்கு கொஞ்சம் அவரை வந்து நல்லா தெரியும். கண்ணை மூடிட்டு கேட்டால் சோ பேசுகிற மாதிரியே இருக்குது. எக்ஸலண்ட்.
Thank you sir.
இவர் பர்ஃபார்மன்ஸ் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
சாத்தூர் கருப்பசாமி, இப்போதான் தெரியுது ஏன் இந்த வெடி வெடிச்சீங்கன்னு. ஊர் பக்கத்தில் சிவகாசி இருக்குல்ல, ரொம்ப பிரமாதம் பண்ணீங்க.
இல்லை, எப்போவுமே அவங்க நிகழ்ச்சி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் ஒரு புதுமைகள் பண்ணுவாங்க.
ஆ ஆ
அதான் அவங்க ஸ்பெஷாலிட்டியை.
சூப்பர் கருப்பசாமி, வாழ்த்துக்கள்.
Thank you, thank you, thank you.
Okay viewers, இந்த வார நிகழ்ச்சியை நீங்க எல்லாருமே சந்தோஷமா சிரிச்சு பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த வார நிகழ்ச்சியை பத்தி நம்மளுடைய சீஃப் கெஸ்ட் அண்ட் ஜட்ஜஸ் என்ன ஃபீல் பண்றாங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு can we have them on stage please? Sir, முதல் தடவையா நம்ம நிகழ்ச்சி அதுவும் நேரடியா பார்த்து சிரிச்சு என்ஜாய் பண்ணீங்க. இதை பத்தி நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க?
ஒவ்வொரு வாரமும் வேற வேற வெரைட்டி கொடுக்கணும்னு டைரக்டர் ஃபீல் பண்ணுறாரு. அதே மாதிரி இதில் பெர்ஃபார்ம் பண்ணுற ஆர்டிஸ்ட்டுகளும் பார்த்தீங்கன்னா போன வாரம் பண்ணதை நம்ம இந்த வாரம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு வாரம் வெரைட்டி வெரைட்டியாக பண்ணுற ஆர்டிஸ்ட் அந்த மாதிரி இருக்கிறாங்க. அதனால் இதெல்லாம் உங்களுக்கு ஒரு மாணிக்கக்கல் மாதிரி. அதனால தான் உலகம் பூரா அசத்த போவது யார் நிகழ்ச்சி வந்து 100வது வாரத்தில் இல்லை, இன்னும் 1000 வீக்ஸ் கூட போகலாம். ஏன்னா அந்த அளவுக்கு டேலண்ட் இருக்குது, அந்த அளவுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. அதுக்குள்ளே வெறும் நகைச்சுவை நகைச்சுவையை மட்டும் எல்லாரும் சொல்லிட்டு போகாமல் அவங்கவுங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு ஒரு சின்ன சின்ன கருத்துக்கள், ஒரு நல்ல விஷயங்கள் சொல்லிட்டு போகிறாங்க. சின்ன பையன் முதற்கொண்டு அசத்திட்டு போகிறான். அதுக்கெல்லாம் காரணம் இந்த டைரக்டர் தான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கொடுக்குற கோஆப்ரேஷன், அதான் அவங்கள என்ஜாய் இது பண்ண சொல்கிறீங்களா, என்கரேஜ் பண்ணுறீங்க இல்லையா, அந்த விஷயங்கள். அப்புறம் இதில் சொல்லப்போனால் முத்து அவர் வந்து ரெகுலராக எல்லாருக்குமே தெரியும், ஸ்பான்டனியஸாக அப்படி பின்னி எடுத்துக்கிட்டு போயிட்டுருப்பார். அதாவது ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம்பாங்க. ஆனால் இங்கே எல்லாருமே பதத்தோடயே இருக்காங்க. எப்போ இறக்கி விட்டால் யாரை யார் தூக்கி சாப்பிடலான்னு அந்த அளவுக்கு எல்லாருமே டேலண்டான ஆர்டிஸ்டாக இருக்காங்க. அதனால தான் இந்த அசத்த போவது யார் நிகழ்ச்சிக்கு உலகம் பூரா ரசிகர்கள் இருக்காங்க.
ஓகே vaiyapuri சார், இப்போ வந்து கெஸ்டுடைய அசத்தல் நேரம். நீங்கள் என்ன அசத்த போகிறீங்க?
இல்லைங்க, அதாவது நான் பார்க்க தான் வந்தேன். என்னென்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து ஒரு ட்ரெய்லர் மாதிரி, மெயின் பிக்சர் இங்கே இவ்வளோ பேர் இருக்கும்போது ட்ரெய்லர் வந்து என்னங்க பண்ண முடியும்?
இல்லை, ஆக்சுவலாக ரயில் இங்கே கெஸ்ட்டு எப்போவுமே வரவங்க முத்தாய்ப்பாக அவங்க அசத்துவாங்க.
ஆ ஆ
நீங்கள் ஆனால் ஆடலாம், பாடலாம், ஜோக் சொல்லலாம். நீங்கள் ஏதோ ஒன்று ரொம்ப சூப்பராக ஸ்டேஜில் பண்ணுவேன்னு சின்னி சார் சொன்னார்.
ஜெமினி ஜெமினி
வாழ்க்கையில் கஷ்டப்பட்டவங்க, நஷ்டப்பட்டவங்க, நொந்து நூலானவங்க, நூல் பிஞ்சு பஞ்சானவங்க அத்தனை பேருக்கு இந்த ஓபரா ஒன்று சொல்கிறேன். ஏக் மார் தோ துக்கடா ஹா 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 ஹா. அதாவது அதில் 10% கூட இந்த வாய்ஸ் இல்லை, சும்மா ஒரு 4-5 தடவை பேசி பேசி பார்த்து வந்தது.
ரொம்ப நல்லா
இன்னொரு வாய்ஸ் வந்து எனக்கு இப்போ தான் பிடிக்க ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். அவன் வாய்ஸ் ரொம்ப எனக்கு கூட நிறையா பழகுனதுனால, நம்ம பையன் ஒருத்தன் உங்களுக்கு தெரியுமே, ஃப்ரெண்டு.
ஆமாம், எஸ்.
ஏய் மாமே, ஓட்டை நிறைடா மாமே. ஏய் ஐயா, எங்க மாமே?
அப்புறம் இந்த பாண்டு இருக்கார் இல்லையா?
ஆமாம்,
நம்ம ரசிகர், நமக்கெல்லாம் வந்து ரசிகர் தான் அவர்.
ஆமாம் ஆமாம், நல்ல நல்ல நண்பர்.
அவர் மாதிரி ரொம்ப பிரமாதமாக அடிக்கடி ஷூட்டிங் ஸ்பாட்ல எல்லாம் வந்து பண்ணுறது vaiyapuri சார் தான்.
ஆமாம்.
பாண்டு டெலிஃபோனில் பேசினா எப்படி பேசுவார் கொஞ்சம் பண்ணிக்காமீங்க.
அல்ல யாரு? சென்னை, ஆ கோயம்புத்தூர், நான் சென்னை, வையாபுரி, ம் அண்ணா போகிறேண்ணா, ம் நாளைக்கு காலையில் 9:30 ஃப்ளைட்டு.
Super super super.
பயங்கரமா அசத்திட்டீங்க.
அது அசத்துனது நான் இல்லைங்க, அவங்க தான். உண்மையிலே இந்த அசத்தல் மன்னர்களை பார்த்து ரசிக்கிறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்த சன் டிவிக்கும், இந்த ப்ரோக்ராம் பண்ணுற சன் டிவி இயக்குனர் ராஜ்குமார் அவர்களுக்கும், மற்றும் இந்த ப்ரொடியூசருக்கும் மனோஜ் பாபு சாருக்கும் சின்னி சாருக்கும், அழகாக தொகுத்து வழங்கின உங்களுக்கும் நான் தான் நன்றி சொல்லணும். நன்றி, நன்றி, நன்றி.
Thank you sir, thanks a lot.
தவறாம நம்ம அசத்தல் டிவியை எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சிரிச்சாயுள் கூடுமுங்க, சிரிக்க நீங்க கத்துக்கங்க. வள்ளுவரே சொன்னாருங்க, சிரிச்சா துன்பம் நெருங்காதுங்க.